bangladesh ல விரைவாக பல நிகழ்வுகள், அதுவும் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் வெளி உலகத்தில் ஏதோ ஒரு அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது, உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் இருக்கு, எந்த மாதிரி இது வந்து எந்த டைரக்ஷன்ல போகும் அப்படிங்கிறது. போன ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை வந்து அதாவது சேவ் ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகளில் வந்து பங்களாதேஷி இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. அதன் காரணமாக ஒரு தனி ஏரியா இந்துஸ்க்கு மட்டும் பாசிபிள் வர நிலைமை வரக்கூடும் அப்படின்லாம் நம்ம ஒரு மாதிரி கணிப்பு, இதெல்லாமே செய்திகள்லேருந்து நம்ம எடுத்து அதை பற்றின ஒரு அனாலிசிஸ் செஞ்சு எடுக்கிற கணிப்பு தான், அதை மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து என்னென்னா, நான் அடிக்கடி நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு நாட்டினுடைய பாலிட்டிக்ஸோ இல்லை ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்னு பார்க்கும்போது, அதுவும் ஒரு டிஸ்டர்ப்டு கண்ட்ரியாக இருக்கும்போது, இப்போ பல நாடுகள் டிஸ்டர்ப்டு கண்ட்ரியாக தான் இருக்குது. சிரியாவில் டிஸ்டர்பன்ஸ், அதுக்கப்புறம் பல நாடுகள் நம்ம பார்க்குறோம். டர்க்கியில் சில விதமான டிஸ்டர்பன்ஸ், ஈரானில் டிஸ்டர்பன்ஸு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் இங்கே bangladesh, அதுக்கப்புறம் மியான்மார். எந்த நாட்டில் டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னு யோசிச்சு பாருங்கள். இந்தியா ஒரு நாடு தான் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத நாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டியதுதான். சரி, இப்போ கம்மிங் பேக் டு இந்த bangladesh ஐ பற்றி வந்தோம்னா, இப்போ ஏன் அது வந்து ஒரு முக்கியமான நாடாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் bangladeshனுடைய army chief வக்கார் உஸ் ஜமான் அவர் வந்து ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ரெண்டு மூணு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். எந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காருன்னு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு இப்போ என்ன இன்டர்வியூ என்ன கொடுத்துருக்காருங்கிறதுக்கு வந்துடும். புத்திஸ்ட் வந்து ஒரு கான்க்ளேவ் நடத்துறாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ். அதுல போய் அவர் வந்து அந்த புத்த துறவிகளுக்கெல்லாம் வந்து சால்வை போத்திட்டு வந்தார். அது அவங்களுடைய ட்ரெடிஷன் கூட. அப்போ பேசும்போது அவர் என்ன சொன்னார், bangladesh வந்து ஒரு செக்யூலர் நாடாகத்தான் இருக்கணும், எல்லா விதமான மக்களையும் அனுசரித்து போகணும், அப்போதான் bangladeshுக்கு நல்லது அப்படின்னு army chief சொல்லிட்டு வந்தார். அந்த நிகழ்வை நம்ம ஒரு போன ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்திய பத்திரிகைகளுக்கு ஒன்று ரெண்டு பத்திரிகைகளுக்கு அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, பாருங்களேன், ஃபர்ஸ்ட் நடுவில் ஒரு ரெண்டு பேர் உளறிட்டு இருந்தாங்க bangladeshல இருக்கிறவங்க, இந்தியாவினுடைய நார்த் ஈஸ்டர்ன்ஸ் வடகிழக்கு மாகாணங்கள் மாநிலங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கட் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படி இப்படிலாம். அதுக்கு தான் இவர் பதில் சொல்றாரு. நீங்கள் பாருங்க அந்த இன்டர்வியூல ரொம்ப பியூட்டிஃபுல்லான இது, இதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சு வாங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், நல்லாவே புரிய வரும் உங்களுக்கு. அவர் அந்த இன்டர்வியூல என்ன சொல்றாரு, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள், அதுக்கப்புறம் அதனால் இருக்கக்கூடிய விளையக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ், இதெல்லாம் எந்த விதத்திலையும் bangladeshால இந்தியாவிற்கு எந்த தீமையும் வராது, குந்தகம் விளைவிக்க மாட்டோம் அப்படின்னு அஷ்யூர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய செய்திங்க, சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு army chief வந்து இது மாதிரி சொல்றாரு அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி சொல்றதுக்கான தைரியம் வேற எங்கேருந்தோ வருது அப்படிங்கிறத நீங்க உணரணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நாங்க எந்த விதத்துலையும் இந்தியாவுக்கு எதிராக நடந்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு அவர். சொல்லி ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இந்த இன்டர்வியூக்கான சோர்ஸை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதே மாதிரி நாங்கள் வந்து இந்தியா கிட்டேருந்து என்ன எதிர்பார்க்கணும், பரஸ்பரமான நல்லுறவு, நல்ல முன்னெடுப்புகள். அந்த நல்ல முன்னெடுப்புகளுக்கு வந்து உதாரணமாக எதை சொல்றாரு அப்படின்னாக்கா, கேஞ்சஸ் வாட்டர் ட்ரீட்டி, அதுக்கப்புறமா வந்து டீஸ்டா ரிவர் ட்ரீட்டி, இது ரெண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் கூட மம்தா பானர்ஜி என்ன கலந்து ஆலோசிக்காம செஞ்சுட்டாங்க, ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, அதை வந்து ஹசீனா அப்போ வந்து பவரில் இருந்த போது நடந்த இது இது ஓகே. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது நதி நீர் பங்கீடு ஒரு நியாயமான முறையில் bangladesh க்கு வந்து இந்தியா கொடுக்கணும், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பாருங்க எப்படி கொண்டு போறாரு பாருங்க. அவர் ஒரு army chief இந்த மாதிரி பேசுறதுங்கிறத முதல் தரமா நம்ம பார்க்குறோம். ஸோ அதை ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்தியாவிலிருந்து பலர் வந்து இங்கே நம்ம நாட்டை bangladesh ல வந்து டெம்பரரியாவோ பர்மனண்டாவோ வேலைக்கு இருக்காங்க, பல தொழிற்கூடங்களை வந்து அமைச்சிருக்காங்க, குறிப்பாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில முதலீடு நிறைய செஞ்சிருக்காங்க. அது வந்து வரவேற்கத்தக்கது. எந்த ஏதாவது ஒரு ரெண்டு நாட்டுக்கும் ஒரு உறவு நல்லா இல்லைன்னா இது எல்லாமே சிதைப்படும் அப்படிங்கிறாரு. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாரு, இதே மாதிரி bangladesh ல இருந்து பல மக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு அப்புறம் பல அத்தியாவசிய இதுக்கெல்லாம் வராங்க. அதை தவிர வந்து எங்க நாட்டுல பல ஐரோப்பிய நாடுகளுடைய தூதரகங்கள் கிடையாது, அது எல்லாமே டெல்லியில இருக்கு. இந்தியா வந்து ரொம்ப பெருந்தன்மையோட எங்க நாட்டு பங்களாதேஷி மக்களை வந்து அந்த ஐரோப்பிய நாட்டு தூதரகங்களுக்கு வந்து விசா வாங்குறதுக்கெல்லாம் அனுமதிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெண்டு நாட்டுக்கும் உள்ள பரஸ்பரமான நல்லுறவு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் bangladesh க்கும் இந்தியாவுக்கும் எப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி, நாங்க உங்களுக்கு செய்யறோம் நீங்க எங்களுக்கு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி உறவு தான் இருக்கு. சைனாவோட உறவு பத்தி ஒரு நிருபர் கேட்டபோது அவருக்கு என்ன சொல்லியிருக்காரு, சைனா வந்து சில டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்காக நாங்க நல்ல உறவு வச்சிருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரும்போது இன்னைக்கு நிலைமை மோசமா இருக்குது. அதனால நம்ம வந்து இந்தியாவும் bangladesh உம் பரஸ்பரமா உக்காந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி அதன் மூலமான பல பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாம இருக்கு, அது எல்லாத்துக்கும் தீர்வு கொண்டு வரணும், பைலாட்டரல் இது பண்ணணும் அப்படிங்கிறாரு, மீட்டிங் வைக்கணும், பைலாட்டரல் அக்ரிமெண்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லி கிட்டத்தட்ட ஏழு எட்டு பாயிண்ட் இந்த மாதிரி சொல்லிட்டாரு. அவர் சொல்றாரு, bangladesh ல இருக்கிற மக்கள் வந்து இந்தியா ஏதோ bangladesh மேல ஒரு ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு அவங்கள அடக்கி ஆளணும் அப்படிங்கிற மனோபாவமும் மனோநிலையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பங்களாதேஷி மக்கள் இருந்தா இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பல உதவிகள் நம்ம இழக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கண்ட்ரியுமே தன்னுடைய நாட்டினுடைய சில நலன்களை அடுத்த நாட்டு கண்ட்ரியில் அடுத்த நாடோட பார்க்கும். அது அதை எதிர்பார்க்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுதான் செய்யணும். அந்த மாதிரி சுமூகமான உறவை வச்சு அந்த நல்லதுகள்லாம் நம்ம உதவிகள் எல்லாம் நம்ம எடுத்துக்கணுமே தவிர கையை முறுக்கிக்கிட்டு நமக்கு உதவி கிடைக்கல அப்படின்னு சொன்னா bangladesh மக்கள் வந்து தங்களை தாங்களே தான் பிளேம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. அவங்கள தான் குத்தம் சொல்லிக்கணும், இந்தியா மேல குத்தம் சொல்லக்கூடாது. இந்த பாயிண்ட் எல்லாம் வந்து நான் நிஜமாவே இது வரைக்கும் எந்த ஆர்மி சீஃபும் சொல்லி கேட்டதில்லை. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு நேச்சுரலாகவே சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சது. எந்த மாதிரி சந்தேகங்கள் அப்படின்னா அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். எதனால வந்து இந்த Waker uz Zaman army chief of Bangladesh இந்த மாதிரி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவருக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் சரியான உறவு இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வருது இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல இருந்து. இரண்டாவதா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, முகமது யூனிஸ் தற்காலிக அதிபராக டீப் ஸ்டேட்னால அமைக்கப்பட்டவர், அவரையுமே வந்து ஆர்மி சீஃபுக்கு பிடிக்கல அப்படிங்கிற ரெண்டு பாயிண்ட் உறுதியாச்சு. இது எதுல இருந்து உறுதியா நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஷேக் ஹசீனாவை நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் இதெல்லாம் ரெடி பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பி வச்சதே இந்த army chief தான். அதை நம்ம பல வீடியோல சொல்லியாச்சு, பார்த்துட்டோம். அடுத்த பாயிண்ட் என்ன பார்க்குறோம்னா, அந்த ஷேக் ஹசீனாவுடைய பிரைம் மினிஸ்டர் பதவியை வந்து அவங்க ராஜினாமா செஞ்சிருக்காங்களா செய்யலையா, அந்த லெட்டர் இருக்கா இல்லையாங்கிற பல குழப்பங்களுக்கு முக்கிய மூலகர்த்த காரணகர்த்தா வந்து இந்த army chief வக்கார் உஸ் ஜமான் தான். அவர் வாங்கினங்கிறாரு, வாங்கலைங்கிறாரு, நான் பிரசிடென்ட் கொடுத்துட்டேங்கிறாரு, இல்லைங்கிறாரு, ஞாபகம் இல்லைங்கிறாரு. அரி அது அவசரத்துல அவங்க கிளம்பி போனதுனால எனக்கு வாங்கினேன்னா வாங்கலையா, ரெசிக்னேஷன் லெட்டர் வாங்கினேன்னு தெரியல அப்படின்லாம் சொல்றாரு. ஆக மொத்தம் இதுல இருந்து நமக்கு பல விஷயங்கள் தெள்ள தெளிவா என்ன புரிய வருது அப்படின்னா, இந்த bangladeshனுடைய ஆர்மி சீஃபான வக்கார் உஸ் ஜமானுக்கு இப்ப அங்க நடந்துக்கிற குழப்பங்களும் அராஜகங்களும் அந்த மாதிரி எதுவுமே அவருக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வருது. சரி, இதுக்கு நடுவுல எந்தெந்த மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, bangladeshல இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம்னாக்க, நான் ஏற்கனவே முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்கலாம், நிறைய பவர் சென்டர் உருவாயிடுச்சு. ஒரு பர்சன் வந்து ஒரு கட்சி, சி அரசியல் கட்சிகள் பலது இருக்கலாம். ஆட்சி அப்படின்னு வரும்போது அது ஒரு கட்சி தான் இருக்க முடியும், இல்ல ஒரு கூட்டணி கட்சியா இருக்கும், அது ஒரு சிங்கிள் பவர் சென்டர்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப bangladeshல எந்த மாதிரி நில நிலைமை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒண்ணு வந்து யூனுஸ்னுடைய குரூப், அவர் ஒரு பக்கம் தாந்தோண்டித்தனமா நடத்திக்கிட்டு இருக்காரு, ஆட்சி நடத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காரு. அது ஒன்னாவது. இரண்டாவது பாத்தீங்கன்னா, ஆர்மிக்கு ஏதாவது பவர் இருக்கா என்னன்னா யாரையுமே கட்டுப்படுத்த முடியல, எதுவுமே செய்ய முடியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஜெய்ஷே இ இஸ்லாமின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய பிரான்ச் இங்க இருக்கு. அவங்க வந்து தன்னந்தனியா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா மைனாரிட்டிஸ்க்கு எகென்ஸ்டா எல்லா விதமான அராஜகமும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நமக்கு தெரியுது. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாத்தீங்கன்னாக்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இதுல முன்னெடுப்பு செஞ்சாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்ப ஒரு அவங்களுக்கு வந்து வழிகாட்டுதலே இல்லை அப்படிங்கிற மாதிரி, தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரி அவங்களுக்கு எந்த பாதையில போறது எப்படி போறதுன்னு தெரியல. ஏன்னா ஸ்டூடெண்ட்டினுடைய இடத்த வந்து ஏற்கனவே கன்விக்ட் ஆகி கிரிமினல்ஸாக நிரூபிக்கப்பட்டு கோர்ட்டுகளால நிரூபிக்கப்பட்ட பல கன்விக்டுகளை வந்து இந்த முகமது யூனிஸ் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டார். ஆக என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிரிமினல் கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்க குரூப்பும் அந்த கூட்டமும் சேர்ந்து இந்த மாணவர்கள் கூட்டத்து உள்ள ஊடுருவி அவங்கள வந்து ஏதோ அவங்க பண்ற மாதிரி பண்ணாங்க. ஆனா செய்யறது ஃபுல்லும் இந்த கிரிமினல்ஸ், ஜெயில இருந்து ரிலீஸ் செய்யப்பட்ட கிரிமினல்ஸ். அது வந்து யாரு செஞ்சாங்கன்னா முகமது யூனுஸ். அவங்க ஒரு நாலாவது பவர் சென்டரா அவங்க இருக்காங்க. அடிச்சு உடைக்கிறது செய்யறது எல்லாம் இந்த மாதிரி பல பவர் சென்டர்ல இருக்கும்போது ஊடால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, பாகிஸ்தானின் உளவு ஸ்தாபனமான இன்டர்ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தன்னுடைய ஆளுங்களை வந்து இங்க கொண்டு வந்து மாணவர்கள் அப்படின்னு டாக்கா யூனிவர்சிட்டியில பாகிஸ்தான்ல இருந்து வந்து சேரலாம்னு சொன்ன உடனே அவங்க தங்களுடைய ஆளுங்களை உள்ள விட்டு அவங்க ஒரு குழப்படி வேலையை பண்ணி எல்லா விதத்திலையுமே bangladesh வந்து திரும்பி எடுக்க முடியாத ஒரு சிதைந்து போன நிலைமைக்கு வந்துடுச்சு அப்படிங்கறதான் உண்மை. எப்படி பாகிஸ்தான்ல பல குழுக்கள் அந்தந்த ஏரியாவுக்கு தாங்க வச்சதுதான் சட்டம்னு இருக்கோ, அந்த மாதிரி இப்ப bangladeshல பல குழுக்கள் பல பவர் சென்டராக உருமாறி அந்தந்த இடத்துல அவங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி சீர்குலைந்து விட்டது அப்படிங்கறதான் இன்னைக்கு இருக்கிற நிதர்சனமான உண்மை நமக்கு தெரிய வருது. இதுல வந்து இந்த குழுக்கள்லாம் என்ன செய்ய போறாங்க, அதுக்கு என்ன சொல்யூஷன், எப்படியெல்லாம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த பல குழுக்கள் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அதுல முக்கியமா நான் சொல்றது இந்த ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அடிப்படைவாதிகள், தீவிர மதவாதிகள், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து எல்லா இடத்துலயும் இருக்காங்க. இது வந்து இப்ப போலீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியில வந்துட்டாங்க, ஏதாவது அராஜகம் நடக்குது, ஏதாவது நடக்குதுன்னா அவங்க கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு, யாராலையும் யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியல, செய்ய முடியல. ஏன்னா யூனுஸ் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அங்க யாரையும் நீ ஒன்றும் செய்யக்கூடாது, இந்துக்கள் மைனாரிட்டிஸ் எகென்ஸ்டா, அதுவும் குறிப்பா இந்துக்களுக்கு எகென்ஸ்டா எது நடந்தாலும் வாய மூடிட்டு சும்மா யாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து இருக்கு. ஏதாவது ஒரு ஹிந்துஸ் போய் bangladeshல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு அங்க சுச்சுவேஷன். அதுக்கு வந்து அந்த இஸ்கானுடைய இவர் கிருஷ்ணாதாஸ் அவர் உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். இன்னி வரைக்கும் அவருக்கு பெயில் கிடைக்கல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தது வரும். இவங்க எல்லாம் இப்ப என்னத்தை வந்து எதை வந்து எதை ஒரு முக்கியமான பாயிண்டா முன்னெடுத்து செய்யறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது வந்து பிளான் அப்படின்னு சொல்ல ஒரு அழிஞ்சு போறதுக்கான முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து bangladeshனுடைய கான்ஸ்டிடியூஷனை கம்ப்ளீட்டா மாத்தி எழுதணும் அப்படிங்கிறாங்க. இஸ்லாமிய நாடா அறிவிக்கணும், சரியா லா வரணும், அவுட்டு. இது வரைக்கும் bangladesh வந்து செக்யூலர் நாடாக அறியப்பட்டது. ஸோ அந்த செக்யூலரிசம் போயிடும் அவங்க கிட்ட இருந்து, செக்யூலரிசம் இனிமே வராது அப்படிங்கிற பாயிண்ட் வரும். செக்யூலரிசம் இல்லை அப்படின்னாக்க அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஓட்டுரிமை மைனாரிட்டிஸ்க்கு கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் ஓட்டுரிமைன்னு ஆகும். சரி, மைனாரிட்டிஸ்க்கு வந்து எந்த விதமான ப்ரையாரிட்டிஸும் கிடையாது. என்ன ப்ரையாரிட்டி? அரசாங்க வேலையெல்லாம் அவங்க அமரவே முடியாது, ஆர்மியில பங்கெடுக்க முடியாது, அதுல சேர முடியாது, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து லீஸ்ட் ப்ரையாரிட்டி தான்.
முன்னுரிமை வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுக்கப்படும், மைனாரிட்டிஸுக்கு கடைசியில தான், அதுவும் ஏதாவது மிச்சம் இருந்தா மிச்சம் மீதி இருந்தா தான் கொடுக்க முடியும். அதுலயே பாகிஸ்தான்லேருந்து இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்கன்னா இங்க படிக்கிறதுக்குன்னா அதுவும் போயிடும். இந்த மாதிரி பலது. இதை தவிர ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறது, அதாவது என்ன, இந்துக்கள் மேல ஒரு கட்டவிழ்க்கப்பட்ட அராஜகம், அவங்கள ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றது, அடிக்கிறது, உதைக்கிறது எல்லாமே. அதை தவிர அவங்களுடைய ரிலீஜியஸ் பிளேசஸ் எல்லாம் ஆக்கிரமிச்சு அதையும் உடச்சி எறியறது, அதை அழிக்கிறது, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் வந்து கான்ஸ்டிடியூஷன் மாறினா வரும். இது சமூக ரீதியா மட்டும் நம்ம சொல்லியிருக்கேன் நான். சரி, அரசியல் ரீதியா எப்படி வரும் அப்படின்னாக்க, அரசியல் ஆட்சியாளர்கள் வந்து ஷரியா சட்டப்படி எப்படி வந்து ஈரான்ல இருக்கோ அதே மாதிரி தான். ஈரான்ல வந்து ஆயத்துல்லா கொமேனி தான், அவர் தான் வந்து இது பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஷா ஆஃப் ஈரான் அரசரை விரட்டி அடிச்சுட்டு கொமேனி வந்தார். இப்போ கமினேனி இருக்காரு. இந்த மாதிரி தான், அதை மாதிரி தான் இங்கேயும் ஆகும். பெர்சாஷ்கியன் பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட ஒன்றும் பண்ண செய்ய முடியாது. ஆக மொத்தம் மத அடிப்படைவாத ஆட்கள் தான் ஆட்சியை நடத்துவார்கள். ஜனநாயகம் கம்ப்ளீட்டாக புதைக்கப்படும். அப்படி அது ஒரு பாயிண்ட். இது வந்து அரசியல் ரீதியாக. சரி, இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஆர்மியை வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிடுவாங்க. அது வந்து மதம் சார்ந்த ஆர்மியாக மாறிடும். ஸோ வக்கார் உஸ் ஜமானுடைய பொசிஷனே கேள்விக்குறியாயிடும், நம்பர் ஒன். அதே மாதிரி பிரசிடென்ட்டையும் தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா ஜுடிஷியரி, அதாவது நீதி பரிபாலனம். அது இந்த மூணு வந்து கண்டிப்பாக பொலிட்டிக்கல் ரீதியாக மாறிவிடும். அப்போ வந்து அந்த கட்சி அப்படிங்கிற கட்சி சார்ந்த அரசியல், ஜனநாயக ஆட்சி அப்படிங்கிறது வராது. இதெல்லாம் தான் அவங்க வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனையே கம்ப்ளீட்டா ரிவாம்ப் பண்ணணும், மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியாக அதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் வந்து வெளியில வந்து என்னமோ bangladesh ஒரு மாதிரி, அதாவது புயலுக்கு பின் அமைதி அந்த மாதிரி இருக்குது. இது புயலுக்கு பின் தான் அமைதி வரும். இப்போ வந்து அமைதி புயலுக்கு முன்னாடி bangladeshல உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அமைதியா இருக்கிற மாதிரி இருந்து வெடிக்க போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். எந்த மாதிரினா அந்த நாட்டையே குட்டிச்சவராகிறதுக்கான முன்னெடுப்புகள்லாம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனை மாற்றணும், ஷரியாலா கொண்டு வரணும், இஸ்லாமிய நாடா அனுபவிக்கணும், மைனாரிட்டிஸுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது bangladesh உள்ள நடக்கிற விஷயம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.